வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. நம்ம நிறைய வந்து ஆய்வு Jathgam பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கும் ஒரு ஆய்வு Jathgam. ஆஹ் நம்ம ஆய்வு ஜாதகத்தை பதிவிடும் போது அதுக்கான விதிகளை சொல்லி அந்த விதிகள் வந்து எப்படி ஜாதகத்துல வேலை செய்யுது, எப்படி அப்ளை ஆகுது அப்படின்றது அப்படின்னு தான் சொல்லிட்டு வரோம். அப்ப அந்த ஒவ்வொரு விதிகளும் நீங்க நம்ம ஒரு விதிகள் சொல்றோம்னா அது நீங்க எந்த ஜாதகத்துல எடுத்து அப்ளை பண்ணாலும் அது போல சம்பவம் இருக்கிற எந்த ஜாதகத்துல எடுத்து அப்ளை பண்ணாலும் சரியா இருக்கும். ஓகேங்களா? அப்படிதான் விதிகள் அப்படின்னா அந்த ஒரு ஜாதகத்துக்கு மட்டும் மேட்ச் ஆகக்கூடாதுங்க. நம்ம எந்த ஜாதகத்துக்கு சொன்னா அந்த விதிக்கு அந்த விதியை எடுத்து போய் அதே போல சம்பவம் உள்ள எந்த ஜாதகத்துக்கு நம்ம அப்ளை பண்ணாலும் சரியா இருக்கணும். அப்படிதான் நம்ம விதிகளை சொல்லணும். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு Jathgam இப்ப பாருங்க, ஷேர் பண்றேன். இந்த Jathgam ஒரு பெண் ஜாதகங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு பதினொன்னு எண்பத்தி ஏழு பிறந்த தேதி வந்து பதினொன்னு பதினொன்னு எண்பத்தி ஏழு. காலையில எட்டு, காலையில இல்லை, நைட்டு எட்டு முப்பத்தி ரெண்டுக்கு பிறந்த Jathgam. இந்த Jathgam வந்து வரும்போது வந்து என்கிட்ட வரும்போது எங்க இருந்ததுன்னா கோச்சார சந்திரன் வந்து மீனத்துல இருந்தது. மீனத்துல இருக்கும்போது மீனம் மீனத்துல இருக்கும்போது ஆஹ் ஓகே, மீனம் அப்படின்றது இவங்க லக்னத்துக்கு பத்தாம் இடம். பெண் ஜாதகமா இருக்கு. மீனம் அப்படின்றது இவங்க ஜாதகத்துக்கு பத்தாம் இடம். அங்க இருக்கிற கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா குரு ஆஹ் வக்ரம் ஆயிருக்குது, ஏழாம் அதிபதி. அங்கேயே ராகு இருக்கிறாங்க. ஆஹ் வேற ஏதாவது கிரகம் பாக்குதான்னு பார்த்தா செவ்வாய் மட்டும் பாக்குறாரு. அப்ப செவ்வாய் கேது கூட சேர்ந்து பாக்குறாரு. குரு வக்ரம், ஏழாம் அதிபதி வக்ரமாயிருக்கு. அப்ப நம்ம இவங்க சொன்ன திருமணம் தொடர்பான கேள்வி, இல்ல திருமணம் ஆயிருந்தா திருமண வாழ்க்கையில் பிரச்சனையா இருக்கும், அது தொடர்பா கேள்வியா இருக்கலாம். இல்ல திருமணம் ஆகல எப்ப ஆகும் அப்படின்னு தொட அந்த அந்த கேள்வியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னோம். ஏன்னா திருமண வாழ்க்கை அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் வந்து திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கிறது காரணம் குரு வக்ரமாயி ராகு கூட சேர்ந்துட்டா சேர்ந்து இருக்கிறது. அதுல பிரச்சனையா இருக்கிறது, இல்ல திருமணம் ஆயிருந்தா திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் செவ்வாய்க்கு வந்து கேது கூட சேர்ந்து அதை பார்த்தது. இந்த அமைப்பு அப்படின்னும் போது ஆஹ் அது வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொடுத்துருக்கோம் அப்படின்றதான். ஏன்னா முப்பத்தஞ்சு வயசு அப்படின்னும் போது அந்த கேள்வியை சொன்னோம். பிளஸ் வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை கிடைக்கல, குழந்தை பாக்கியம் லேட் ஆகுது அப்படி அது தொடர்பான கேள்வி அப்படின்னு சொன்னோம். ஏன் அந்த குழந்தை பாக்கியத்தை சொன்னோம் அப்படின்னா குரு ராகு அது மேலேயே வந்து போறதால, அந்த கார கிரகம் மேல போறதால அந்த கேள்வியும் சொன்னோம். அல்ல குழந்தைக்காக மருத்துவம் எடுக்கலாமா அப்படின்ற கேள்வியும் தான் நம்ம சொன்னோம். மற்ற எதுவுமே சொல்லலை உங்களுக்கு.
ஏன்னா அந்த குரு வந்து நம்ம கேள்வியை சுட்டி காட்டிய குரு வந்து கோச்சாரத்துல லக்னத்துல போயிட்டு இருந்தது. அப்ப லக்னத்துல போகும்போது ஏழாம் பாவத்தை பார்க்கும், அவரே வந்து ஐந்தாம் பாவத்தை பார்ப்பாருன்ற போது குழந்தை தொடர்பான திருமணம் தொடர்பான கேள்வியா தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். ஓகேங்களா? அப்ப இந்த இந்த இடத்துலதான் கோச்சார சந்திரன் இருந்தது. கோச்சார சந்திரன் தான் கேள்வியை சொல்லிச்சு. நம்ம அதுக்கு சொல்லிட்டோம். அவங்க இல்லை நம்ம வந்து இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்றதான் சொன்னாங்க. அப்ப திருமணம் ஆகலை அப்படின்னா இந்த ஜாதகத்துல திருமணம் ஆகாததுக்கு என்ன மாதிரி காரணம் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் திருமணம் ஆகலை அப்படின்னா நம்ம பொதுவா வந்து பொதுவா இதுல லக்னாதிபதி எப்படி இருக்கிறான்னு பார்க்கோம். லக்னாதிபதி அப்படின்றவரு புதன். புதன் தான் லக்னாதிபதி. ஓகேங்களா? இந்த புதன் வந்து இந்த புதன் லக்னாதிபதி, புதன் லக்னாதிபதி கன்னியா லக்னம். இந்த புதன் வந்து என்ன சாரத்துல இருக்கிறான்னு பாருங்க. புதன் அஞ்சுல இருக்கிறாரு, சாதாரணமா நல்லதுன்னு சொல்லுவோம். சாதாரணமா புதன் அஞ்சுல இருக்கிறது நல்லதுதான். ஆனா ஒரு நீசம் பெற்ற சூரியன் கூட இருக்கிறாரு. எந்த கிரகமாவது பாக்குதுன்னு பார்த்தா எந்த கிரகமும் பார்க்கல. அவரு சாரம் வாங்கிய கிரகம் யாரு அப்படின்னு பார்த்தா புதனுடைய சாரம் சித்திரை சாரம். புதன் வந்து பாருங்க, இங்க பாருங்க, புதன் வந்து சித்திரை சாரம் வாங்கியிருக்கிறாரு. அப்ப புதன் வந்து செவ்வாய் சாரம் வாங்கியிருக்காரு. அப்ப சாரம் கொடுத்த கிரகம் என்ன நல்லா இருக்குதான்னு பாக்குறோம். சாரம் கொடுத்த கிரகம் கேது கூட சேர்ந்து இந்த அந்த புதனுக்கு மறைஞ்சிட்டாரு. அப்ப அவங்களுக்கு அந்த ஆஹ் லக்னாதிபதி அப்படின்றது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்தாலும் பலமா இல்லை, மாந்தி கூட சேர்ந்துருக்கு, நீச சூரியன் கூட இருக்கு. அதுக்கு சாரம் கொடுத்த கிரகம், ஒரு கிரகத்துக்கு சாரம் கொடுத்த கிரகம் அந்த கிரகத்துக்கு மறையக்கூடாதுங்க. அதுக்கு சாரம் கொடுத்த கிரகம் புதன் செவ்வாய் வந்து இங்க மறைஞ்சிட்டாரு. ஓகேங்களா? இந்த அமைப்புல வந்து இந்த ஜாதகம் லக்னாதிபதி இப்படிதான் பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்ப திருமண வாழ்க்கை பாதிப்புன்னு சொல்றாங்க. அந்த சித்திரை அப்படின்ற நட்சத்திரம் இருக்கு பாருங்க, டிஎன்ஏ ஜோதிடத்துல செவ்வாயோட கர்ம பதிவு சுக்கிரனோட கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம். அப்ப சுக்கிரனோட கர்ம பதிவு அப்படின்னா அந்த குடும்பத்துல பெண்கள் வழியில சிறப்பா வாழாதவங்க இருப்பாங்க. அந்த செவ்வாய் கர்மாவும் சுக்கிரன் கர்மாவும் டிஎன்ஏ ஜோதிடத்துல திருமண வாழ்க்கை பிரச்சனையை பிரிவினையே சொல்லுங்க. ஓகேங்களா? அப்ப இதுல திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க உங்க குடும்பத்துல அப்படின்னு சொன்னோம் நம்ம. ஆமாங்க, இந்த பாப்பாவோட சித்தி அப்படின்றவங்க, சித்தி அதாவது அம்மாவோட தங்கை ஒருத்தவங்க வந்து ஆஹ் லவ் மேரேஜ் பண்ணி அவங்க வாழாம இருக்கிறாங்க, திரும்ப பிரிஞ்சு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது அந்த நட்சத்திரம் அப்படின்றதே மேட்ச் ஆகுது. அப்ப அது வந்து அவங்க ஜீன்ல அந்த கொடுப்பனை இருக்கு அப்படின்றத சொல்லுது. ஓகேங்களா? அடுத்ததா நம்ம வந்து ஏழாம் பாவத்தை எடுக்கிறோம். திருமணம் தான் கேள்வி கேட்டாங்க, அதனால நேரா ஏழாம் பாவத்துக்கு போயிடுறோம். எந்த கேள்வி கேட்கறாங்களோ அந்த பாவத்துக்கு போயிடுங்க. இந்த பே ஏழாம் பாவம் எப்படியாவது பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பாக்குறோம். ஏழாம் பாவம் எப்படி, இது இதுதான் ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் எப்படி ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பாக்குறோம்.
ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கான்னு பாக்குறோம். இந்த செவ்வாய் கேது இருக்கு பாருங்க. இந்த செவ்வாய் செவ்வாயும் கேதும் சேர்ந்து இந்த ஏழாம் பாவத்தை பாக்குறாங்க. இந்த செவ்வாய் வந்து செவ்வாய் கேது கூட சேர்ந்து ஏழாம் பாவத்தை பாக்குதுங்க. ஓகேங்களா? அப்ப செவ்வாய் கேதும் செவ்வாயும் கேதும் செவ்வாயோட கேது சேர்ந்து பாக்குது. அது ஒரு பாதிப்பு தான். ஆனா செவ்வாய் ஏன்னா பாவக்கிரகம்ல, பாவக்கிரகம் பார்த்தாலே அந்த பாவம் பாதிப்பு தான் சொல்லுவோம். அந்த செவ்வாயே யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியான இந்த ஆறாம் அதிபதிங்க இந்த செவ்வாய். செவ்வாய் வந்து இந்த வீட்டுக்கு அதிபதி, ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியாகி அவர் கேது கூட சேர்ந்து பாக்குறது இன்னொரு பாதிப்பு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாத ராகு கேது, இந்த ராகு கேதுக்கு மிட் பாயிண்ட், ராகு கேதுக்கு நேரா மிட் பாயிண்ட் எடுத்தீங்க அப்படின்னா லக்கணமும் லக்கணமும் ஏழாம் பாவமும் வருது ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்ல. அப்ப ஏழாம் பாவம் ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்லயும் மாட்டிக்கிச்சுங்க. அப்ப இந்த அமைப்பு எல்லாமே இந்த ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லுதுங்க. ஏழாம் பாவம் எப்படி பாதிச்சுது? திருமணம்னு வந்து கேட்டாங்க, அதனால நேரா ஏழாம் பாவத்துக்கு போட்டோம். ஆஹ் அந்த செவ்வாய் கேது சேர்ந்து அது ஏழாம் பாவத்தை நாலாம் பார்வையா பாக்குது. செவ்வாய் வந்து கேது உடன் சேர்ந்து நம்மளுடைய நாலாம் பார்வையா பாக்குது. அந்த செவ்வாய் யாருன்னா லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி பிளஸ் வந்து ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி அப்படின்றதால அந்த ஏழாம் இடத்துக்கு பெரிய பாதிப்பு. அது ராகுகேதோட மிட் பாயிண்ட்ல இருக்கிற பாவம் கிரகம் பாதிக்கப்படும் அப்படின்ற அந்த அவ அளவுலையும் ஒரு லக்கணமும் ஏழாம் பாவமும் ராகுகேதோட மிட் பாயிண்ட்ல இருக்கு. இந்த அளவுல இவங்களுடைய ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து கா கிரகம் ஏழாம் அதிபதி எடுத்துக்கிறோம். ஏழாம் அதிபதி குரு. குரு எப்படி இருக்கிறாரு? ஏழாம் அதிபதி குரு வந்து ஆட்சியா இருக்கிறார். அப்ப ஆட்சியா இருக்கிறாருன்னா நல்லா இருக்கிறாருன்னு சொல்றோம். ஆனா அவர் வக்கரமாயிருக்காரு, ஒரு மைனஸ். அவர் வக்கரமானது ஒரு மைனஸ். அவர் ராகு கூட சேர்ந்து இருக்கிறார். ஏழாம் அதிபதி ராகு கூட சேர்ந்து இருக்கிறாரு, ரெண்டாவது மைனஸ். ஓகேங்களா? அந்த குரு வாங்கிய சாரம் வந்து இதை பாருங்க, குரு வாங்கிய சாரம் ரேவதி சாரம். ரேவதி சாரம். அந்த ரேவதி அப்படின்றது இந்த ஜாதகத்துல கண்டாந்த நட்சத்திரங்க, கடைசி பாதத்துல நாலாம் பாதம். அப்ப கண்டாந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, அது ஒரு பாதிப்பு. அந்த ரேவதி நட்சத்திரம் அப்படின்றது இந்த குரு நின்ற வீட்டுக்கு பாதகாதிபதி. ரேவதின்றது புதன் தானே. இந்த குரு நின்ற வீட்டுக்கு பாதகாதிபதி தானே அவரு, இந்த வீட்டுக்கு அதிபதி தானே. அப்ப அந்த அதிபதி அப்படின்றதால பாதகாதிபதி குரு வந்து தன் தன் நின்ற வீட்டுக்கு பாதகாதிபதி சாரம் வாங்கிட்டாரு. அவர் ஏழாம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் பாதகாதிபதி, ஏழாம் அதிபதிக்கும் நின்ற இடத்துக்கும் பாதகாதிபதியா ஆயிட்டாரு. அவர் எங்க இருக்கிறாரு? ஏழாம் அதிபதி நின்ற இடத்துக்கு எட்டுல இருக்கிறாரு பாருங்க. இப்படியே வந்தீங்கன்னா எட்டுல இருக்கிறார். ஏழாம் அதிபதி நின்ற இடத்துக்கு எட்டுல இருக்கிறாரு புதன். அப்ப இந்த புதன் சாரம் வாங்கினது அவர் கண்டாந்த நட்சத்திரம், ஏழாம் இடத்துக்கு பாதகாதிபதி, ஏழாம் பாவத்துக்கும் பாதகாதிபதி ஆயிருக்காரு. அது ஏழாம் அதிபதி நின்ற இடத்துக்கு எட்டுல போய் நின்ட்டார். ஓகேங்களா? இந்த அளவுல சாரம் வாங்கினது மூலியமா அந்த ஏழாம் அதிபதி குரு பாதிக்கப்பட்டிருக்காரு.
அது மட்டும் இல்லாம அந்த ராகு ராகு கேது கூட சேர்ந்துட்டாரு. ஏழாம் அதிபதிக்கு பன்னெண்டாம் அதிபதியான செவ்வாய், ஒரு கிரகம் தன் வீட்டுக்கு பன்னெண்டாம் அதிபதியோட தொடர்பு இருக்கக்கூடாதுங்க. அப்ப ஒரு வீடு கட்டுறதுன்னா நாலு மூணு தொடர்பு இருக்கக்கூடாது. ஒரு குழந்தை பேருன்னா ஐந்து நாலு தொடர்பு இருக்கக்கூடாது. இப்ப திருமண வாழ்க்கைன்னு சொல்றோம். அப்ப ஏழாம் பாவத்திற்கு தன் வீட்டுக்கு பன்னெண்டானா ஆறாட தொடர்பு இருக்கக்கூடாது. அப்ப தன் வீட்டுக்கு ஆறாம் அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி குரு, அதுக்கு பன்னெண்டாம் அதிபதி அப்படின்றது செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து குருவை பாக்குது பாருங்க, அதுவும் பாதகத்திலேருந்து பாக்குது. அந்த அமைப்பும் இந்த ஏழாம் வீட்டு அதிபதி தன் வீட்டுக்கு பன்னெண்டாம் அதிபதியான ஆறாம் அதிபதியோட பார்வையை பெறு பெறுகிறார். அவர் வந்து யாரு கூட செவ்வாய் வந்து சே கேது கூட சேர்ந்து பாதகத்திலேருந்து பாக்குறாரு. அதுவும் ஒரு பாதிப்பு. இப்ப சாதாரணமா எந்த பாதிப்பும் தெரியல பாருங்க. ஆனா இவ்வளவு உள்ள போய் சொல்லும் போது எவ்வளவு பாதிப்பு இருக்கு பாருங்க. அப்ப இந்த அளவுல அந்த பாதக அந்த குருவும் பாதிக்கப்பட்டிருக்கார். அப்ப அது மட்டும் இல்லாம நம்ம சாதாரணமா ஒரு விஷயம் சொல்லுவோம். இந்த ஏழாம் பாவம் இருக்கு பாருங்க. இந்த ஏழாம் பாவத்திற்கு அடுத்தது காலி கட்டமா இருக்கு. ஏழாம் பாவத்துக்கு அடுத்தது இது ஃபுல்லா காலி. அது போல ஏழாம் அதிபதி நின்றதுக்கு பக்கத்துலயும் காலி கட்டமா இருக்கு. இப்ப இந்த அமைப்பு எல்லாமே இவங்களுக்கு திருமணத்தை தாமதமாக்குது. ஏழாம் அதிபதி குரு தானே. ஏழாம் அதிபதி குருவோட நட்சத்திரத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. ஏழாம் அதிபதி குருவோட நட்சத்திரம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இதுல அந்த கிரகம் எந்த நட்சத்திரமா அது இருக்குதான்னு பாத்தீங்கன்னா விசாகத்துல மட்டும் சூரியன் இருக்கிறார். அப்ப இவங்களுக்கு அந்த சூரியனோட தசா புத்தி அப்படின்றது உங்களுக்கு திருமணத்தை தரணும். அப்படி இல்லைன்னா குருவோட புத்தி வரும்போதுதான் திருமணத்தை கொடுக்கணும். ஓகேங்களா? அப்ப ஆஹ் அந்த சூரியனும் எப்படி இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா நீசமாயிட்டாரு. அந்த ஏழாம் அதிபதி நின்ற இடத்துக்கு எட்டுக்கு போயிட்டாரு. அந்த சூரியனும் நீசமாயிட்டாரு, எட்டா எட்டுக்கு போயிட்டாரு. அப்ப அதுக்கு நீசமாயிட்டாலும் அந்த கொடுப்பாரு, ஏதோ தகுதி குறைவான வரனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஓகே ஓகேங்களா? அப்ப ஏழாம் அதிபதி சாரத்துல ஒரே ஒரு கிரகம், ஒரு ஒரு பாவ அதிபதியோட சாரத்துல கிரகமே இல்லை அப்படின்னா அந்த பா அந்த பாவ பலனை அனுபவிக்க கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த ஏழாம் அதிபதி குருவோட சாரத்துல கிரகம் அதிகமா இல்லை, ஒரே ஒரு கிரகம் தான் இருக்கு. அந்த கிரகமும் பலம் இழந்து போச்சு அப்படிதான் சொல்றோம். ஓகேங்களா? அடுத்தது ஒரு பாவத்துக்கு திரிகோண பாவங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றேன். இந்த பாவத்துக்கு திரிகோண பாவங்கள் அப்படின்னும் போது ஆஹ் நல்லா இருக்கணும். அப்ப ஏழாம் பாவம் அப்படின்னும் போது இந்த ஏழாம் பாவத்துக்கு திரிகோண பாவங்கள் அப்படின்ற இந்த பதினோராம் பாவம், பதினோராம் பாவம் அப்படின்னு இந்த திரிகோணம் அந்த பாவம் சரியில்லைன்னா நம்ம சாதாரணமா சொல்லுவோம்ல, லக்னம் சரியில்லைன்னா அஞ்சை பார்க்கணும், ஐந்தாம் இடம் சரியில்லைன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்றோம்ல. அதே போலதான் ஏழாம் இடம் சரியில்லை அப்படின்னா ஓரளவு பலம் இழந்து போச்சுன்னா பதினோராம் இடமாவது நல்லா இருக்கணும், இல்ல மூணாம் இடமாவது. ஏழாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம், மூணாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
நம்ம சாதாரணமா ரெண்டு ஏழு பதினொன்னு திருமணத்துக்குன்னு சொல்லுவோம். ஆனா ஒரு பாவத்தோட திரிகோண பாவங்கள் அப்படின்னு வரும்போது ஏழாம் பாவத்துக்கு ஒவ்வொரு பாவத்துக்கும் பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கும்னு சொல்றோம். அந்த வகையில ஏழாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாவமுமான பதினோராம் பாவமும் மூணாம் பாவமும் நல்லா இருக்குதான்னு பாக்குறோம். இங்க பதினோராம் அதிபதி அப்படின்னு எடுத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் தே கேது கூட சேர்ந்து அவரும் அந்த பதினோராம் இடமும் கெட்டு போச்சுங்க. மூன்றாம் இடம் எடுத்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடத்து அதிபதி சூரியன், அவரும் நீசமாகி அவரும் வந்து பலம் இழந்து போயிட்டார். அப்ப திரிகோண பாவங்களும் அங்க சரியா இல்லை. திரிகோண பாவங்களும் இந்த ஏழாம் பாவத்துக்கு திரிகோண பாவங்களும் ஏழாம் பாவத்துக்கு திரிகோண பாவங்கள் அப்படின்ற இந்த மூணு பதினொன்னும் சரியா இல்லை இவங்களுக்கு, அதுவும் கெட்டு போச்சு. அப்ப இந்த அமைப்புல அந்த திரிகோணமும் சரியா இல்லை திருமண வாழ்க்கைக்கு. நவாம்சத்துக்கு வருவாங்க. இந்த நவாம்சத்துல பாத்தீங்கன்னா நவாம்ச லக்கணத்திலே பாத்தீங்கன்னா நவாம்ச லக்கணத்துல சுக்கிரன். அப்ப நவாம்ச லக்கணத்துல எந்த பாவத்துக்கு பாக்குறோமோ ஒரு தச தசாம்சம்னு பாத்தீங்கன்னா அதுல சனி பகவான் லக்கணத்துல இருந்தான்னா அதுக்கு காரகோ பாவனாஸ்தி. சப்தாம்சம் அப்படின்ற அந்த வர்க்க சக்கரத்துல அதுல லக்கணத்திலே குரு இருந்ததுன்னா அது காரகோ பாவனாஸ்தி. ஏன்னா சப்தாம்சம் குழந்தைகளை பத்தி சொல்றது. அது போல இந்த ஜாதகத்துல நவாம்ச லக்கணத்திலே சுக்கிரன் இருக்கிறது, இது காரகோ பாவனாஸ்தின்னு சொன்னோம். நவாம்ச லக்கணத்துல புதன் வேற இருக்கு, அவர் இந்த லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி, அது கூட சம்பந்தப்படுறாரு. நவாம்ச லக்னாதிபதி வந்து எட்டுக்கு போகக்கூடாது, சே மூணு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போகக்கூடாது. நவாம்ச லக்கணத்துல இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் இருக்கக்கூடாது, இது முக்கியமான ரூலு. அப்ப அந்த வகையிலையும் இந்த நவாம்சம் மூலியமாகவும் பாதிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இப்படி இந்த ஜாதகம் ஆஹ் நிறைய அந்த இந்த முறையில இந்த இந்த அமைப்புல வந்து இந்த ஜாதகம் பாதிக்கப்பட்டு, சாதாரணமா பாத்தீங்கன்னா குடும்பம் அப்படின்ற ரெண்டாம் அதிபதி ஆட்சியா இருக்கிறாரு, ஏழாம் அதிபதி குருவும் ஆட்சியா இருக்கிறாருன்னு மேலோட்டமா தெரியுதுங்க. ஆனா இந்த ஜாதகம் உள்ளுக்குள்ள போய் பார்க்கும்போது எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு பாருங்க. அப்ப இந்த இது வரைக்கும் நடந்த தசாபுத்தி பாத்தீங்கன்னா ஒரு பத்து, இப்ப முப்பத்தி ஏழு வயசு ஆகுது, முப்பத்தி எட்டாவது வயசு நடக்குது. ஒரு பத்து வருஷம் பின்னாடி போய் பார்த்தாங்களும் அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் அதுல இருந்து நடந்த தசாபுத்தி இவங்களுக்கு சாதகமா இல்லை. ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினெட்டு இருபதுல வந்து இவங்களுக்கு குரு புத்தி வந்திருக்குங்க. குரு புத்தி வந்திருக்கு. அந்த குரு அந்த காலகட்டத்துல வந்து கொரோனா பீரியட் ஆயிடுச்சு, அப்பயும் திருமணம் தள்ளி போயிருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் இப்ப நடக்கிற நேரம் வந்து இப்ப புதன் திசையில சூரிய புத்தி நடக்கு நடந்துட்டு இருக்குங்க. அப்ப இந்த புதன் திசையில சூரிய புத்தி திருமணத்துக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அந்த அதனால ஏன்னா சூரியன் சாரம் வாங்கியிருக்குல்ல, சூரியன் வந்து குரு சாரம் வாங்கியிருக்கிறதால அது வந்து ஏதாவது நம்ம தகுதி குறைவான இடத்துல ஏதாவது அமைச்சிக்கலாம் இந்த காலகட்டத்துல. ஏன்னா சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல தான் இருக்கு, அவரே மூணாம் அதிபதி. அவர் நீசமா இருந்தாலும் இந்த சூரியன் வந்து குரு சாரம் வாங்கினதால அது ஏழாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ற இடத்துல இருக்கிறதால இந்த சூரியன் வந்து திருமணத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? அப்படிதான் இந்த ஜாதகத்துக்கு திருமண வாழ்க்கை இப்படிதான் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றேன். இதுல மேலோட்டமா பார்த்தா அப்படி தெரியல, உள்ளுக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. இப்படி இதை எடுத்துக்கணும்.
காரகிரகம் பெண் ஜாதகத்துல செவ்வாய் அப்படின்னு எடுத்தாலும் செவ்வாயும் கேது கூட சேர்ந்து பலம் இழந்து போயிட்டாரு. ஓகேங்களா? அடுத்ததா வந்து உங்களுக்கு குழந்தை பேரு அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்க, இதே ஜாதகத்துல குழந்தை பேருக்குன்னு அவங்க கேட்கறாங்க. ஒருவேளை கேட்கறாங்க அப்படின்னா உடனே நேரா ஐந்தாம் பாவத்துக்கு போயிடணும். ஐந்தாம் பாவ அதிபதி எங்க இருக்கிறாரு? ஐந்தாம் பாவ அதிபதி ஆறுல இருக்கிறாரு. அவர் வாங்கிய சாரம் என்னன்னு பாருங்க. சாரம் வந்து சனி சாரம் வாங்கியிருக்காரு. அப்ப ஐந்தாம் பாவ பண்ணி சனி சாரம் வாங்கினதே ஒரு பாதிப்பு. ஆறுல இருந்து சனி சாரம் வாங்கினதே ஒரு பாதிப்பு. அவர் சனி சாரம் வாங்கி சனி கூட இருக்கக்கூடாது. ஒரு கிரகம் பாவ கிரகத்தோட சாரம் வாங்கி அந்த கிரகத்து கூட இருந்தது அப்படின்னாலே அது பாதிப்பு தாங்க. ஓகேங்களா? ஒரு கிரகம் பாவ கிரகத்தோட சாரம் வாங்கி அந்த கிரகத்து கூட இருக்கிறது. சனி வந்து சுக்கிரன் சுக்கிரன் வந்து சனி சாரம் வாங்கி அந்த சனி பகவான் கூடயே இருக்கிறது அப்படின்றது அதுக்கு பலமான பாதிப்பு. அப்ப குழந்தை பாக்கியம் தாமதமாகறதுக்கான வாய்ப்புன்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம ஐந்தாம் அதிபதியோ லக்னாதிபதியோ ராசியோ அவங்களுக்கு விருச்சிகமா இருந்தாலே அவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை தொடர்பான தொந்தரவு உண்டுன்னு சொல்றோம். இவங்களுக்கு ஐந்தாம் அதிபதியே போய் விருச்சிகத்துல இருக்குது. அதுவும் வந்து அவங்களுக்கு அந்த பிரச்சனையை கண்டிப்பா சொல்லும். அதனால இந்த குழந்தை பாக்கியம் தாமதமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்லலாம் இதுல. ஆனா அதை மட்டும் சொல்றோம். ஓகேங்களா? அப்படி இந்த ஜாதகத்துல இந்த அமைப்பெல்லாம் சொல்றான். ஒரு நாங்க இவங்க பாப்பா வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்க பேர்ல வீடு வாங்கலாமா, வீடு கட்டுவாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே நாம அடுத்த கேள்வி நாலாம் பாவத்துக்கு வந்துடுறோம். நாலாம் பாவத்துல பாருங்க செவ்வாயும் கேதும் இருக்கு. அவரே ஆறாம் அதிபதி பதினோராம் அதிபதி. அப்ப ஒரு வீடு வாங்குறது வீடு கட்டுறது அப்படின்னும் போது இவங்க ஜாதகத்துல நாலாம் இடம் அப்படின்ற அந்த புதன் வந்து செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறாரு. அதனால வீடு கட்டலாம், வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இருக்கு. ஆனா செவ்வாய் கேது கூட சேர்ந்து இருக்கிறாரு, அதுவே வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதனால வீடு வாங்கும்போது இடத்தெல்லாம் பிரச்சனை இருக்குதா எல்லாம்னு பார்த்து வாங்குங்க அப்படின்னு சொல்றோம். அப்ப இப்ப நடக்கிற தசாபுத்தி அதுக்கு சாதகமா இருக்குதான்னு பார்த்து தான் சொல்லணும். ஓகேங்களா? ஆஹ் நாலாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கு, அது வந்து சிறப்பா இல்லை. ஆனா நாலாம் அதிபதி புதன் வந்து ஆறாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்காரு. கடன் இல்லாம புதன் வந்து செவ்வாய் சாரம் வாங்கியிருக்காங்க. புதன் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்காரு. கடன் இல்லாம வீடு கட்ட முடியாது. ஓரளவு ஆசையை குறைச்சிக்கிட்டு கட்டிங்க அப்படின்னு சொல்றோம். ஆனா நாலாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பாதகாதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது ஆறாம் அதிபதி லக்கணத்தோட பாதகாதிபதி அதை வந்து பாக்குறாரு. அப்ப நாலாம் இடம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் கையில எவ்வளவு காசு இருக்கோ அதுக்கு மட்டும் கட்டுங்க, பெரிய அளவு கடன் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? இப்படிதான் இந்த ஜாதகத்துக்கு பலன் சொல்லப்பட்டது. இப்ப இந்த ஜாதகத்துல இப்ப ஒரு ஜாதகம் வந்தா அந்த எந்த கேள்வி கேட்கறாங்களோ நேரா அந்த பாவத்துக்கு போயிடணுங்க. போயிட்டு நம்ம பலன் சொல்லும் போது அது சரியாவே இருக்கும். ஆஹ் அது போல நீங்க உங்க உங்க ஜாதகத்தை எடுத்து எந்த கேள்வி கேட்கணும், அந்த பா அந்த பாவம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அது போல அந்த பாவ அதிபதி எப்படி இருக்குன்னு பாருங்க. எந்த கே கேள்வி கேட்டாலும் அந்த பாவத்தை போய் பாவம் எப்படி எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, எந்த கிரகமாவது பாக்குதா, அந்த பாவ அதிபதி எப்படி இருக்காரு, என்ன சாரம் வாங்கியிருக்காரு, யாரு கூட சேர்ந்திருக்காரு, எந்த கிரகம் பாக்குது இப்படின்னு பார்த்து பலன் சொன்னீங்கன்னா சிறப்பான பலனா இருக்கும்.
மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் அடுத்து சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே கமெண்ட் போடுங்க. நம்ம அடுத்தடுத்து நிறைய, அதாவது ஒரு விஷயம் நல்லா இருக்கும்போது நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு புது புது விஷயங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் நம்ம இன்னும் நிறைய வீடியோ போடலாம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதே தான், அதை போட்டிருக்க பாருங்க, தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து. இந்த நம்பருக்கு கூப்பிடலாம், இல்லை வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலும் இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.